கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் இந்த அருணோதயம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதை மிகவும் மகிழ்ச்சி. இந்த காலை வேளையிலும் கூட நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கவனிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் பின்பகுதி பார்க்கிறோம். பிந்தினவனாகிய இவனுக்கு கொடுப்பது என்னுடைய இஷ்டம் என்று சொல்லி, பிந்தினவனாகிய இவனுக்கு கொடுப்பது என்னுடைய இஷ்டம் என்று சொல்லி வேதத்திலே பார்க்க. இந்த சம்பவம் நமக்கு அநேகருக்கு தெரிந்திருக்கும். வேலை இல்லாமல் ரோட்டோரங்களிலே கடை தெருவிலே நின்று கொண்டிருந்த ஒரு வேலைக்காரனை தான் எஜமானன் தேடி வந்து அந்த வேலைக்கு அமர்த்துகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். வேலை இல்லாமல் பார்க்கிறோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒருவரை கொண்டு அமர்த்தினார் என்று சொல்லி இந்த சொல்லப்பட்ட பிந்தினவன் என்று சொல்லும்போது கடைசி நேரத்துல சோதரம் அந்த வேலை முடிகிற நேரத்துல கொண்டு வந்து அமர்த்தப்பட்டவனாய் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பிந்தினவனுக்கு கொடுப்பது என்னுடைய இஷ்டம் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் பிந்தி நிக்கிறீங்களா? ஆசீர்வாதத்துல, பொருளாதாரத்துல, ஒருவேளை குழந்தை பாக்கியத்துல, திருமண காரியங்கள்ல நீங்க ஒருவேளை பிந்தி நிக்கிறீங்களா? பிந்தி நிக்கிற உங்களை கர்த்தர் முந்தி வர பண்ணுவார். இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி நிமிஷத்துல அந்த வேலைக்காரனை அழைத்து கொண்டு போய் வேலை கொடுத்து சரியான கூலி கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுவரைக்கும் ஒருவேளை ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி பின்தங்கி நிக்கலாம். ஆனா முன்பதாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட அவர்களுக்கு ஈக்குவலாய் கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். நாம் எப்போது வீடு வாங்க போகிறோம், எப்போது வேலை வாங்க போகிறோம், எப்போது திருமணம் செய்ய போகிறோம், எப்பொழுது குழந்தை பாக்கி கிடைக்கும் சொல்லி நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? பிந்தி இருக்கிற உங்களை கர்த்தர் முந்தி வர பண்ணுவார். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், தாவீது பிந்தி இருந்தார். அவருடைய சகோதரர்கள் எல்லாம் யுத்தத்துல வல்லவர்களா இருந்தார்கள். ஆனா தாவீது கடைசி மகனா இருக்கிறபடினால பிந்தி இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் அந்த பெரிய கோலியாத்தை கொல்ல பிந்தி நின்று கொண்டிருந்த அந்த தாவீதை கொண்டு வந்துதான் அவனை உயர்த்தினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவன் பிந்தி இருந்தவனை முந்தி கொண்டு வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? கர்த்தர் வைத்த அவன் மேல வைத்த அபிஷேகம். கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல இருந்துச்சு அப்படின்னா நீங்க எந்த சூழ்நிலையில் பின்தங்கி இருந்தாலும் உங்களை கர்த்தர் முன்பதாய் கொண்டு வருவார். அநேக ஆயிரங்களுக்கு வேதம் அங்க சொல்லப்பட்டிருக்குது. சோதரம், தாவீது எத்தனை 10,000 கொன்றார் என்று சொல்லி ராஜாவாய் தூக்கி உயர்த்தினார்கள், கொண்டாடினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிந்தி நிக்கிறீங்களா? கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை உயர்த்தும். கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை முந்தி வர பண்ணும். ஆபிரகாமை பார்க்கிறோம். அந்த குடும்பத்துல சூழ்நிலையில ஒரு பின்தங்கின நிலைமையில் இருந்த ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். அவருடைய அழைப்பு இன்னைக்கு அநேகருக்கு தகப்பனாக, விசுவாசத்தின் தகப்பனாக உயர்த்த முடிந்தது. சோதரம், இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய அழைப்பு இருக்குதா? கர்த்தருடைய அழைப்பு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் உங்களையும் வாழ்க்கையில முந்தி வர பண்ணுவார், தொழில முந்தி வர பண்ணுவார், ஊழியத்துல முந்தி வர பண்ணுவார். நீங்க பின்தங்கின நிலைமையெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பிந்தினவனுக்கு கொடுப்பது என்னுடைய இஷ்டம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க இஷ்டமுள்ளவராய் ஆகிவிட்டார் என்று சொன்னால் உங்களை அபிஷேகிப்பார், உங்களை அழைப்பார். அழைத்தவரை அபிஷேகித்தவரை தேவன் கைவிட மாட்டார். எப்படி ஆகிலும் அவர் முந்தி வர பண்ணுவார். பின்தங்கின நிலைமையில இருக்கிற நீங்க ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை எவ்வளவுதானா, என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வீடு வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, திருமணம் செஞ்சு பிள்ளைகளோடு கூட முன்பதாய் போய் கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னா அவர்களை காட்டிலும் கர்த்தர் உங்களை அதிகமாய் கொண்டு போவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோபுனுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமையை கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் பிந்தி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் முந்தி வர பண்ணுவார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க யோசிக்காதீங்க, எதை குறித்து யோசிக்காதீங்க. அழைப்பு, கர்த்தருடைய அழைப்பு உங்க மேல இருந்துச்சுன்னா, கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல இருந்துச்சுன்னா கர்த்தர் உங்களை முந்தி வர பண்ணுவார். இந்த அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்களும் பின்தங்கின நிலைமையில இருக்கிறீங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? பிந்தி இருக்கிறேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கர்த்தருடைய அழைப்பு, கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை முந்தி வர பண்ணும். நாம் ஜெபிக்கலாமா? எதிலெல்லாம் பின்தங்கி நிற்கிறீங்களோ அதிலிருந்து கர்த்தர் உங்களை முந்தி வர பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிற ஆண்டவர், இந்த வேளையில இந்த தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில முன்னேறி வர முடியாதபடி பின்தங்கிய நிலைமையில இருக்கிறாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்களா? இன்றைக்கு அந்த பின்தங்கின நிலைமையெல்லாம் கர்த்தர் மாற்றி கர்த்தருடைய அழைப்பு, கர்த்தருடைய அபிஷேகம் இவர்களை முந்தி வர பண்ணும் விசுவாசத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எதிலெல்லாம் பின்தங்கி நின்னாங்களோ அவர்கள் எல்லாம் கர்த்தர் தடைகளை உடைத்து முந்தி வர பண்ணி இவர்களை ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.